நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே, உனக்காக இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என் உயிரே.
ஏய் எரும மாடு, ஏண்டி இப்படி மூஞ்சியை வச்சுக்கிட்டு இருக்க? நானும் வந்ததுலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன், ஒரு நிமிஷம் கூட சிரிக்க மாட்டேங்கிற. அப்படி என்னதாண்டி பிரச்சனை? அங்கேருந்து உங்கள் அண்ணன் வேற பார்த்துக்கிட்டு இருக்கான். கொஞ்சமாவது சிரிடி மலரு.
அவ நேத்துல இருந்தே இப்படி தாண்டி இருக்கா.
என்னடி ஆச்சு உனக்கு? அதையாவது சொல்லேன். ஏய் இப்போ உன்னை நான் என்ன சொல்லிட்டேன்னு இப்படி அழுகுற? என்ன ஆச்சுன்னு தானடி கேட்டேன். அது அது வந்து சுக்கி, சிவா நினச்சேன் அந்த பையன்தான் ஏதாவது பண்ணியிருப்பியான்னு. அவர் ஒன்றும் பண்ணலடி. அப்புறம் எதுக்கு இப்படி மூஞ்சி மூணு வச்சுக்கிட்டு இருக்க? அதுவா, அது வந்து நான் தான் அவரை. நீ தான் அவனா? என்னடி சொன்ன? திட்டிட்டேன்டி. என்னடி சுக்கி சிரிக்கிற? இதெல்லாம் ஒரு விஷயமாடி? இதுக்கு போயா மூஞ்சி இப்படி வச்சுக்கிட்டு இருக்க? எப்படி இருந்தாலும் அந்த லூசு பையன் வரத்தான் போகிறான். இல்லடி, அவர் வரமாட்டேன்னு சொன்னார். நோ சான்ஸ், கண்டிப்பாக வருவான்.
சரி சரி, இங்கே நின்று பேசிக்கிட்டு இருக்காதீங்க, வாங்க கோவிலுக்குள்ள போலாம்.
சிவா வருவாராடி? ஏ லூசு, உன்னை தான் கேட்குறேன்.
அவ மெய் மறந்து போயிட்டா.
என்ன?
அதோ ராம் வரான்ல, அதே.
இவளா? ஏ போங்கடி, இத்தனை பேர் இருக்காங்க, அவங்கிட்ட தான் பேச போகிறேனா? சரி சரி வாங்க போகலாம். இப்படி நேரம் எங்கடி போயிருந்தீங்க? ஆ அது வந்துமா, கோவிலுக்கு வெளியில தான் நின்னோம். அந்த வளையல் கடை எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தோம். சரி சரி. கமலாக்கா, ஆடாட சிவகாமி வா. உன்னை எப்போ வர சொன்னேன், எப்போ வர? கொஞ்சம் வேலை இருந்துச்சுக்கா, அதெல்லாம் முடிச்சிட்டு வர லேட் ஆயிடுச்சு. அத்தை எல்லாரும் வந்திருக்காங்க, ஆனால் அவரை காணோமே. என்னடி உன் ஆளை தேடுறியா? இங்கே தான் எங்கேயாவது நின்று கடலை ஓட்டுக்கிட்டு இருப்பான். சும்மா அருடி. பார்க்குறதுக்கு அழகாத்தே இருக்கா. அதே என் தம்பி மயங்கிட்டியான். நல்ல வேலை அவன் வரல.
ஏய், வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டே?
மலரு, நீ ரொம்ப அழகா இருக்கமா. ம் என்னாச்சுமா, ஏன் ஒரு மாதிரி இருக்க? அவள் அப்படித்தான், நானும் காலையிலேருந்து கேட்டுக்கிட்டே இருக்கேன், இப்படியே தான் இருக்கா. சரி சரி, நீ வா சிவகாமி, கோயிலுக்குள்ளே போகலாம். ஆ சரிக்கா. ராதா, நீயும் மாப்பிள்ளையும் கோயிலுக்குள்ளே போய் சாமியை கும்பிட்டுக்கிட்டு இருங்க. எம்மா என்னம்மா, நீயும் வா. அடியே போடி வரேன். என்னத்தை பண்ணி தொலைக்க, இதுக்கு கூடலாம் வந்து குப்பை தட்ட வேண்டியதாக இருக்குது. ராதா, இது வீடு இல்லை கோவில், எல்லாருக்கும் மரியாதை கொடுத்து பேச பாரு. சரி சரி போகிறேன். ஆ அக்கா நீங்கள் போங்க, நான் இப்போ வந்துடுறேன். ஆ சரிம்மா.
அடியே, இன்னும் எதுக்கு நிக்கிற? வா போலாம்.
ஃப்ரெண்ட்ஸாம்மா? ஆ ஆமாத்த. ஆ அத்தை, அவர் வரல. யாரு? அதான் உங்கள் பையன். ஓ சிவாவா? அவன் டியூட்டிக்கு போயிருக்காமா. ஓ ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஆண்டி அதெல்லாம் தெரியும். மலரு, சிவா உங்ககிட்ட ஒன்று கொடுக்க சொன்னான். என்னது அத்தை?
அடியே சுக்கி, என்னவாடி இருக்கும்?
ஏய் லூசு, உன் கூட தானே நிற்கிறேன், எனக்கு எப்படி தெரியும்?
மலரு கொடுத்து வச்சவதாண்டி.
ஏண்டி அப்படி சொல்கிற?
ம் ஒவ்வொரு கிஃப்டாக வந்துக்கிட்டு இருக்கே.
ஏ சிவகாமி, இன்னும் ஏண்டி இங்கே நிற்க? ஆமாம், இது என்ன கையில் செயின் மாதிரி இருக்கு? ஆ ஆமாக்கா, அது வந்து நான் தான் வாங்கிட்டு வந்தேன். உங்கள் பொண்ணு என் பொண்ணு மாதிரி தானே, அதே அவளுக்கு கொடுக்கலான்னு வாங்கிட்டு வந்தேன். எதுக்கு சிவகாமி இதெல்லாம்? இருக்கட்டும்க்கா, அவளுக்கு பாருங்க இது நல்லா இருக்கும். சரி சரி மலரு வாங்கிக்கோமா. சரி கொடுத்துட்டு உள்ள வா. ஆ நீங்கள் போங்கக்கா, நான் வாரேன். இவ மாமியாவுக்கு இப்போவே சொக்குப்பொடி போட்டு வச்சிருக்காடி. போத்த வாங்கிடுவீங்க ரெண்டு பேரும். அத்தை இதெல்லாம் எனக்கு எதுக்கு அத்தை? மலரு, நேற்று என்ன நடந்துச்சுன்னு தெரியும். சிவாவை நீ தப்பாக நினைக்காதம்மா. அவன் வந்து பாரின்ல படித்த பையன், அதான் நம்ம ஊரை பற்றி தெரியாதுல. ஐயோ அத்தை, நான் அப்படியெல்லாம் நினைக்கல, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். பரவாயில்லம்மா இருக்கட்டும். சிவாவுக்கு உன் மேலே எந்த கோபமும் இல்லை. படக்குன்னு சொல்லிட்டியா, அதே அவனுக்கு கொஞ்சம் இதாயிருச்சு. ஒரு ரெண்டு நாள் போனால் அவனே மறந்துடுவான். என்னால் தானே அத்தை ஃபோன் பண்ணால் கூட எடுக்க மாட்டேங்கிறாரு. சரி விடுமா, கோவம் தணிஞ்சதும் பையன் வருவான். திரும்ப செயினை நானே போட்டு விடுறேன். ஏ மலரு சூப்பராக இருக்குடி. இது உன் கழுத்துக்கு நல்லா எடுப்பாக இருக்குமா.
ம் நமக்கு யாரும் வாங்கி தர மாட்டேங்கிறாங்க.
வாயை உடச்சிருவேன் எரும மாடு. மலரு நீ எதுவும் ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காத சரியா? ம் சரித்த. அப்படி பார்க்குற என்னமோ புதுசாக பார்க்குற மாதிரி இல்லை பார்க்குற.
அப்படிலாம் இல்லடி சுக்கி, பார்க்கறதுக்கு இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்க, அதையும் பார்த்துட்டு இருக்கேன்.
ம் போதும் போதும். இப்போதான் இந்த சுக்கி உங்கள் அண்ணுக்கு தெரியுறாளோ? இந்த மூணு நாள் எங்கே போயிருந்தீங்க சார்?
ஆமாடி சுக்கி, உன்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். அம்மா ஊருக்கு அனுப்பி வச்சுட்டாங்க, ஒரு சின்ன வேலை, அதே போயிருந்தேன்.
உன் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா?
ம் முடிஞ்சிருச்சே. கரெக்டா பார்த்தியா, திருவிழா அன்னைக்கு வந்துட்டேன். உன்னை பார்க்காம இருக்க முடியுமா?
ம் போதும் போதும். டேய் என்ன கையெடு.
முடியாது, என்ன பண்ணுவ?
ஏய் எல்லாரும் இருக்காங்கடா.
இருக்கட்டும்.
டேய் இது கோவில், என்ன பண்ற? எல்லாரும் நம்மளை தான் பார்க்குறாங்க. ஒழுங்கா மறுவாதையா கையை எடுத்துரு, இல்லை மவனே.
ஏய் என்னடி ரொம்ப ஓவரா தான் பேசுற? நான் கட்டிக்க போற பொண்ணு மேல கை போட்டிருக்கேன்.
ஆ இந்த பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
ஏய் சுக்கி, I love you D.
Love you two.
மொழி அழகு கொன்னவளே, செய்ய மனச ஊரடைச்சு கவர்ந்தவளே, ஆத்துக்குள்ள அம்மி கல்லா போல.
டேய் வளர்ந்த மாடே.
அடியே சுக்கி, உன்னை கொன்று வேண்டி.
டேய் எரும மாடு, மலரோட அம்மா எல்லாரும் வராங்க, போடா இங்கிருந்து.
ஐயோ, இப்ப என்னடி பண்றது?
என்கிட்ட கேட்டா இந்த பக்கம் போ.
சரி சரி, நீ கோவிலுக்கு வெளியில வந்துரு, நான் பாத்துக்கிறேன்.
ஆ சரி, நீ ஃபர்ஸ்ட் கிளம்பு. நல்ல வேலை தப்பிச்சோம். இவ ஏன் இங்கே நிற்கிறா? ஏய் இங்கே வந்து என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? பாத்துடி தூணுக்களுக்கு வலிச்சிட போகுது. அண்டை கொடுத்துல நிற்கிறவ. அம்மா என்னம்மா இப்படியெல்லாம் பேசுறீங்க? வெளியே எல்லாத்தையும் தேடினேன், நீங்கள் இல்லை. அதே கோவிலுக்குள்ளே இருப்பீங்களோன்னு வந்தேன். ஆமாடி வெளியே ஒரே கூட்டம், அதே சேத்த உட்காந்துட்டு போலாமேன்னு வந்துட்டோம். வாங்க இப்படி உட்காரலாம். மலர் எங்கே போனா? அவ வந்து இப்போ வந்துருவா. வா சிவகாமி, கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலாம். ஆமாக்கா எனக்கும் காலெல்லாம் வலிக்குது.
பாத்தியாடி சுக்கி, என்னமோ பந்தியில சோறு திங்கிறவங்க மாதிரி உட்காந்துட்டாங்க.
வாயை வச்சுட்டு சும்மா இருடி. இந்த மலர் எங்கே தான் போய் தொலைஞ்சா?
ஆ இவ வேற வந்துட்டாளா? இனி விளங்குன மாதிரிதான்.
மீனாட்சி, இந்த சாரி உனக்கு ரொம்ப அழகா இருக்கு. ரொம்ப thanks. இந்த வந்துட்டால மகாராணி. இவ கழுத்துல என்னது இவ்வளோ காஸ்ட்லியான செயினா? அத்தை. என்ன மீனாட்சி? அது அது வந்து அத்தை, மலரோட கழுத்துல அது என்ன புதுசா? ஓ அதுவா, மலருக்கு சிவகாமி ஆசையாக வாங்கிட்டு வந்தது. அடேங்கப்பா, காஸ்ட்லியான செயினா? அதுவும் போயும் போய் இவளுக்கா? மீனாட்சி, கல்யாணத்துக்கு முன்னாடியே இவ்வளோ காஸ்ட்லியான செயின்னா இவங்க மேட்ரு மட்டும் வீட்டுக்கு தெரிஞ்சிச்சு. இல்லை இல்லை, இந்த அம்மா இன்னும் என்னென்னலாம் வாங்கி கொடுக்கும். கூடாது மீனாட்சி, நடக்கவே கூடாது. இவங்க விஷயம் வீட்டுக்கு தெரியாத வரைந்தே நமக்கு நல்லது. ஆமாம், உஷாரா இருந்துக்கோ, பார்த்துக்கோ. நான் இருக்கிற வரைக்கும் அதை நடக்கவே விட மாட்டேன். மலரு. ஆ அம்மா. சத்தா அந்த குடத்தை எடுத்துகிட்டு போய் தண்ணி மட்டும் அலம்பிட்டு வாமா. ஆ சரிம்மா. ஏ மலரு, நானும் வரேன்டி. இல்லை இல்லை இருக்கட்டும், நான் மட்டும் போயிட்டு வரேன். மலரு, நீ மட்டும் தனியாவா போற? உன் ஃப்ரெண்ட்ஸுகளையும் கூட்டிகிட்டு போமா. இல்லை பரவாயில்ல அத்தை.
என்னடி இவ இப்படி சொல்லிட்டு போறா? ஒருவேளை இவ மட்டும் தனியா போய் குச்சி ஐஸ் வாங்கி திங்க போறாளோ? என்னடி நீயும் முறைக்கிற?
ஏண்டி எப்போ பார்த்தாலும் திங்கிறதுல மட்டுமே இருப்பியா? வேற எந்த எண்ணமும் உனக்கு வராதா?
ஆ எனக்கு சாப்பாடு தான் முக்கியம், மற்றதெல்லாம் அப்புறமே.
நீங்கள் ஏம்மா நின்றுக்கிட்டே இருக்கீங்க? உட்காருங்க. ஆ சரிம்மா. இந்த அம்மைக்கு வேற வேலையே இல்லை, எப்போ பார்த்தாலும் என்னையே ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கா. என் மைனிக்கறி நல்லா தின்னுட்டு குத்துக்கள் மாதிரி உட்காந்தானே கிடக்கா. அவளை போக சொல்ல வேண்டியதானே. எப்போ பாரு மலர் அதை கொண்டு வா, மலர் இதை கொண்டு வா, எப்போ பார்த்தாலும் நம்மளையே சொல்கிறாங்க.
என்ன ராமையா, கோவிலில் இவ்வளோ கூட்டம், பயங்கர கூட்டமாலாம் இருக்கு.
ஆமாம் சார், எங்கள் ஊர் திருவிழா சூப்பராக இருக்கும்.
ம் யோ வயசு வண்டிக்காரே, கொஞ்சம் ஓரமாக போய் இல்லையா?
சிவா மட்டும் வந்திருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும். எனக்கு தெரியும், நான் சொன்னதுனால தான் வரல. அவருக்கு என் மேலே கோவம் தான். அதை மறைக்கிறதுக்காக அத்தை என்னென்னமோ கதை சொல்கிறாங்க.
மலர் இந்நேரம் என்ன பண்ணிட்டு இருப்பான்னு தெரியலையே. இவ்வளோ நேரம் ஆச்சு, அம்மாவும் ஒரு கால் கூட பண்ணல. ம் அவ்வளோ பிஸியாக இருக்காங்க போல. மலரை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஆனால் அவள் ஜாலியாக இருப்பா.
என்னாச்சு சார், நீங்களா பேசிட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை ராமையா.
<laughs> எனக்கு தெரியும் சார், நீங்கள் மேடமை மிஸ் பண்ணுறீங்க தானே?
என்ன தெரியும்?
அவங்க கூட திருவிழா பார்க்கணும்னு நினச்சிங்க, கடைசியில் இங்கே பாதுகாப்புக்கு வந்து நிற்கிறோம், அதைத்தானே நினச்சிங்க.
முந்திரி கொட்டை ராமையா, உங்கள் டியூட்டியை மட்டும் பார்த்தா போதும், ஓகேவா? நான் இப்போ உங்ககிட்ட சொன்னனா அவளை மிஸ் பண்ணுறேன்னு?
என்ன சார் இப்படி பேசுறீங்க? மேடம்க்கும் உங்களுக்கும் எதுவும் சண்டையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ராமையா. சரி வாங்க அந்த பக்கம் போகலாம். எவனாவது தண்ணியை போட்டுக்கிட்டு சண்டையை போட்டுக்கிட்டு இருக்க போகிறான்.
ஆமாம் சார், அது வேற பெரிய பிரச்சனையாயிரும்.
என்ன இம்புட்டு நேரம் ஆச்சு, இவளை இன்னும் காணோம். கோயில் குளத்துலேயே செட்டில் ஆயிட்டாளா என்ன? இவங்க தொல்லை வேற தாங்க முடியல. பாதையில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. சரி, நாம இந்த பக்கம் போகலாம். நம்ம போகலான்னு பார்த்தா அவங்களே போயிட்டாங்க. யாரா இருக்கும்? அடியே மலரு, யாரை பார்த்தாலும் உனக்கு சிவா மாதிரியே தெரியுதுடி. அவர் தான் வரலையே.
டேய், அந்த போலீஸ்காரன் இங்கே ஏதோ சுத்திட்டு இருக்கியா, அவன் கண்ணுல படாம பார்த்து இருங்க சரியா?
சரிடா மச்சான், பார்த்துக்கலாம். ஆமா நீ எப்படா வெளியே வந்த?
டேய், இப்ப நான் வெளியே வந்ததுதான் உனக்கு பிரச்சனையா? நானே தப்புச்சோம் பொழைச்சோன்னு வந்திருக்கேன். நம்ம வேலையை மட்டும் பார்த்துட்டு வாழை சுருட்டிக்கிட்டு போகணும், புரியுதா? தனியா சிக்கிறவங்க கையில காலில் இருக்கிறத உருவிட்டு நழுவ வேண்டியதே. ஆனா ஒண்ணு, அந்த போலீஸ்காரங்கிட்ட மட்டும் மாட்டிக்க கூடாது.
ம் சரி, நம்ம நேரமோ என்னமோ ஒருத்தி கூட கண்ணில் பட மாட்டேங்கிறா.
பொருடா மச்சான், எப்படி இருந்தாலும் குளத்துக்கு வந்துதானே ஆகணும். எவ சிக்கிறாலோ அவ கழுத்துல இருக்கிறத அத்துட்டு போயிட வேண்டியதே.
டேய் அங்க பாருடா, ஒரு அழகு தேவதையே வந்துகிட்டு இருக்கா.
டேய் சொல்லு பாத்தி, அறுபது வயசு கிழவிய பார்த்தா கூட உனக்கு அழகு தேவதை தான்டா. உருளைக்கிழங்கு.
டேய் எரும மாடே, திரும்பி பாருடா நாயே. ஐயோ எம்புட்டு அழகு. டேய் மச்சான், அவ கழுத்துல வைர நெக்லஸ் வேற இருக்குடா, பல பலன்னு சொலிக்குதே. நம்ம வாழ்க்கையில இப்படிப்பட்ட பொண்ணெல்லாம் பார்க்க மாட்டோம்டா மச்சான்.
என்னடா உளறிக்கிட்டு இருக்க?
அடேங்கப்பா, டேய் மணி, அவன் சொல்றது உண்மைதான்டா. இவ தேவதைக்கெல்லாம் தேவதடா.
என்ன ஓவரா பேசிக்கிட்டு இருக்காங்க? இவளா?
டேய் என்னடா இவளான்னு கேக்குற? அப்ப இந்த பொண்ணை உனக்கு முன்னே தெரியுமா?
டேய் இவ யாருன்னு தெரியுமா?
அதத்தையும் கேட்கும் யாரு?
டேய் லூசு பயலே, அந்த போலீஸ்காரை லவ் பண்ற பொண்ணே இவதான்டா. வசமா வந்து மாட்டிக்கிட்டா. ஜெயில வச்சு என்னை என்ன டார்ச்சர் பண்ணா. அதுக்கு வட்டி முதலுமா இவளுக்கு கொடுத்துட வேண்டியதே.
என்னடா சொல்ற? போலீஸ்காரை லவ் பண்ற பொண்ணா?
இவங்க ஏன் இப்படி பார்க்குறாங்க? வேறச தண்ணியை மோந்துட்டு ஓடிட வேண்டியதே.
வாங்கடா.
எ- என்னாச்சு நம்ம பக்கத்தில் வராங்க? பக்கத்தில் வேற யாரையும் காணோமே. அச்சோ எனக்கு வேற பயமா இருக்கு. பேசாம ஓடிடலாமா? டேய் என் கையை விடுறா. டேய் நான் யாருன்னு உனக்கு தெரிஞ்சா நீ இப்படி பண்ண மாட்ட. மரியாதையா சொல்றேன், கையெடு.
எடுக்கலைன்னா என்னடி பண்ணுவ? நீ யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும்டி.
என்னை விட்டுருங்க. உங்களுக்கு நகை தானே வேணும், நானே நகையெல்லாம் கலட்டி கொடுத்துட்றேன். என்னை விட்டுருங்க.
இந்த நகை யாருக்குடி வேணும்? அந்த போலீஸ்காரன் அன்னைக்கு நான் உண்டு இல்லைன்னு பண்றேனா இல்லையான்னு பாரு.
என்ன சிவாவையா?
ஆமாண்டி, அவ என்ன பண்ணதுக்கு உன்னை வச்சு படி தீக்க போறேன்.
இல்லை இல்லை வேணாம், என்னை விட்டுருங்க.
சார் அந்த தெப்பக்குளம் வரையும் போயிட்டு வரலாம் சார், வாங்க. சரி வாங்க ராமையா, கொஞ்சம் ரிலாக்ஸாக அங்கே போய் உட்காந்துட்டு வரலாம்.
டேய் தூக்குடா இவள.
மலரு எங்கடி போன?
ஏமா அவளை எதுக்கு நீ தனியா அனுப்புன?
டேய் பாண்டி, தண்ணி எடுக்க தாண்டா அனுப்புனேன். இம்புட்டு நேரம் ஆகி காணாமேனு தான் தேடி வந்தோம். ஆனால் பானை மட்டும்தான் கிடக்கு.
தண்ணி எடுக்க வந்தவா அப்ப எங்க போனா?
தம்பி கொஞ்சம் பொறுமையா பேசுப்பா. மலர் எங்கேயும் போயிருக்க மாட்டா, இங்கேதான் எங்கேயாவது பக்கத்துல இருப்பா. நாலு பக்கம் தேடி பார்க்கலாம் வாங்க. ஐயோ மீனாட்சி எல்லா பக்கமும் தேடி பார்த்துட்டா சிவகாமி. அதுவும் போக சுக்கி ஒரு பக்கமும் தேடிக்கிட்டு இருக்கா. இம்புட்டு நேரம் ஆகியும் ஆளை காணாமேந்தே நம்ம இங்கிட்டு வந்தோம். இங்க வந்து பார்த்தா பானை மட்டும்தான் கிடக்கு. அப்ப என் பொண்ணு எங்க போனா? அக்கா மலருக்கு ஒன்றும் ஆயிருக்காதுக்கா, நாலு பக்கம் தேடி பார்க்கலாம் பாண்டி.
ஐயோ அத்தை, உங்களுக்கு இன்னும் புரியலையா? எம்பிட்டு நேரம் ஆச்சு, ஆனா இவ எங்க போனானே தெரியல. என் தங்கச்சிக்கு மட்டும் ஏதாவது ஆகட்டும், அப்புறம் இருக்கு என் அம்மைக்கு.
டேய் நான் என்னடா பண்ணுவேன்? ஒரு தண்ணி எடுத்துட்டு வான்னு சொன்னது தப்பாடா?
அம்மா
சிவா நீயா?
என்னமாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க?
சார் நீங்களா?
ஆ அது அது வந்து நான்
தம்பி சிவகாமி உன் பையன் போலீஸா? அக்கா என்னை மன்னிச்சிருங்கக்கா. என் பையன் ஒரு போலீஸ் தான். நான் உங்ககிட்ட மறைச்சது தப்புதான், என்னை மன்னிச்சிருங்க. ஆனா மறைக்கணும்னு மறைக்கல. சிவா ரொம்ப நல்ல பையன்க்கா. பரவாயில்ல சிவகாமி,
ஆமா, உங்க ரெண்டு பேருக்கு இதுதான் முக்கியம். போங்க அந்த பக்கம்.
நம்ம அப்புறமா பேசிக்குவோம்.
ஆமா, என்ன நடந்துச்சு? ஏன் இப்படி வந்து நிக்கிறீங்க? அவர் ஏன் கோவமா இருக்காரு? இவங்க ஃபேஸும் சரியில்லை, உன் ஃபேஸும் சரியில்லை.
சார் என்னமோ நடந்திருக்கு சார்.
என்னன்னு சொல்லுங்க.
தம்பி.
ஐயோ ஆண்டி, ஏன் அழுறீங்க? அழாம என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க, அப்பதானே எனக்கும் தெரியும்.
சார் என் தங்கச்சி தண்ணி எடுக்க வந்தா என்ன நடந்துச்சுனே தெரியல. இம்புட்டு நேரம் ஆச்சு ஆளை காணோம்.
அத்தை, மலர் எங்க தெரிய இல்லத்த, எங்க போனானே தெரியல. நானும் இம்புட்டு நேரம் தேடி பார்த்துட்டேன். நாங்களும் தேடி பார்த்துட்டோமா மீனாட்சி, ஆனா எங்க போனானே தெரியலையே. இவனா? இவன் வேற வந்துட்டானா? ஒருவேளை இவன் கூட்டிட்டு போய் வச்சுட்டு காணோன்னு தேட விடுறானோ?
சார் எப்படியாவது என் தங்கச்சி கண்டுபிடிச்சு கொடுங்க சார்.
ஆ, நான் நான் தேடி பார்க்குறேன். நீங்கள் ரிலாக்ஸாக இருங்க, டென்ஷன் ஆக வேண்டாம். நான் பார்த்துக்கிறேன். மலருக்கு ஒன்றும் ஆகாது.
சார், இம்புட்டு நேரம் நீங்க பேசிட்டு இருந்ததை கேட்டுக்கிட்டே இருந்தேன்.
என்ன சொல்றீங்க?
ஆமாம் சார், மூணு பேர் சேர்ந்து அந்த பொண்ணை
அந்த பொண்ணை
ஏமா சொல்ல வந்ததை ஒழுங்கா சொல்லுமா.
பார்க்கறதுக்கே கொடூரமாக இருந்தாங்க சார். இந்த பக்கமே அந்த பொண்ணை தூக்கிட்டு போனாங்க. ஐயோ மலரு, ஐயோ என் பொண்ணுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே. ஐயோ மலரு.
அவங்கள
எந்த பக்கம் போனாங்க?
இதோ இந்த பக்கமே போனாங்க. வேகமா போய் பாருங்க சார், தடி மாடு மாதிரி இருந்தாங்க. ஐயோ மலரு. அக்கா மலருக்கு ஒன்றும் ஆகாது, நீங்கள் அழாதீங்க. என் பையன் இருக்கான்ல, கண்டிப்பாக மலரை கூட்டிகிட்டு வந்துடுவான்.
ராமையா, அந்த ரவுடி பையங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் எனக்கு வேணும்.
சார் ஆல்ரெடி சென்ட் பண்ணிட்டேன் சார் உங்க வாட்ஸ்அப்ல.
இப்போவே அவங்க எங்கே இருக்காங்கன்னு எனக்கு தெரிஞ்சாகணும். வாங்க.
ஆ ஓகே சார்.
அம்மா, இவங்கள நீ பார்த்துக்கோ. மலரோட தான் வருவேன். ஆண்டி, நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. எங்கே இருந்தாலும் உங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு வரேன்.
சார் நானும் வரேன்.
இவங்களுக்கு பாதுகாப்பாக நீங்கள் இங்கேயே இருங்க. கண்டிப்பாக உங்கள் தங்கச்சியோட தான் வருவேன்.
வந்துட்டாலும்.
சார் என் தங்கச்சிக்கு எதுவும் ஆகாம.
ஒன்றும் ஆகாது, நான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன். ராமையா, வாங்க போகலாம்.
ஐயோ நான் இப்போ என்ன பண்ணுவேன், யார்கிட்ட போய் சொல்லுவேன்? அடியே மலரு.
அழு, இப்ப நல்லா அழு. உன்னை யார் அவளை ஒத்தையில விட சொன்னா? அவளுக்கு மட்டும் ஏதாவது ஆகட்டும். ரெண்டு பேர் இருக்கீங்க, அறிவு இல்ல?
யோ என்னை எதுக்கியா சொல்கிற?
முத ஒன்ன சொல்லணும்டி.
இங்கே பாரியா, ஏட்டிக்கு முட்டியா பேசிக்கிட்டு இருந்தா மரியாதை கெட்டு போகும். ஆமாம் மீனாட்சி, அவன் கோவத்தில் கத்திக்கிட்டு இருக்கான், நீயே கூட கூட பேசிக்கிட்டு இருக்க. இங்கே பாருங்க, திருவிழாக்கு வந்தோமா சாப்பிட்டோமா போனோமான்னு இருக்கணும். எங்கள் குடும்ப விஷயத்தில் தலையிடுற வேலையை வச்சுக்காதீங்க. உங்கள் சோழி என்னமோ அதை பாருங்க. ஏய் என்னடி பேசிக்கிட்டு இருக்க?
வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட எப்படி பேசணும்னு கூட தெரியாதா மீனாட்சி உனக்கு? மறுவாதையா அவங்க கிட்ட மன்னிப்பு கேளு.
இல்லை இருக்கட்டும்ப்பா பாண்டி, அதெல்லாம் ஒன்றும் வேணாம். மலர் நல்லபடியாக வந்தால் போதும்.
அத்தை, அவளுக்காண்டி நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அவளை மன்னிச்சிருங்க அத்தை.
அதெல்லாம் ஒன்றும் வேணாயா பாண்டி. சிவா அந்த பக்கமாக தேடிக்கிட்டு இருக்கான், நம்மளும் சும்மா நிற்க வேணாம். ஆள் ஆளுக்கு ஒரு பக்கம் போய் தேடி பார்க்கலாம். டேய் பாண்டி, சிவகாமி சொல்கிறதும் சரிதான்.
ஓ இப்ப பேசு.
என் பொண்ணுக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு ஒன்றும் புரியலை.